நமக்கு குழந்தைகளே உலகம். ஆனால் உல குழந்தைகளோட இன்னைக்கு வளர்ச்சி ஜெட் வேகத்துக்கு மாறிடுச்சு. மூன்று வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுது. வளர் இளம் பருவத்தை எட்டுற சிறுவர்கள் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறது, பாலியல் படங்களை பார்க்குற நோயாளிகளாக மாறுதுன்னு சொல்லிட்டு குழந்தைகள் சின்ன வயசுலேயே பாலியல் குழப்பங்களுக்கு ஆளாகிறாங்க. பேரண்ட்ஸ் செய்கிறத அப்படியே காப்பி அடிக்கிறதும் கொஞ்சமாக தெரிஞ்ச விஷயங்களை ஆர்வத்தோட தேடி தெரிஞ்சுக்கிறதும் குழந்தைகளோட இயல்பு. பெற்றோர் கவனக்குறைவாக செய்கிற பல தவறுகள் குழந்தைகளை வேறு பாதைக்கு கொண்டு போயிடுது. அதில் ஒன்று, குழந்தைகள் முன்னாடி ட்ரெஸ் மாற்றுறது. குழந்தை தானே, அவங்களுக்கு என்ன புரிய போகுது அப்படிங்கிற எண்ணம் ஒரு பக்கம். சிறு வயதிலேயே பெண்ணுடல் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களோட எண்ணத்தில் வித்தியாசம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அம்மாக்கள் இருக்கிறாங்க. பச்சிளம் குழந்தையா இருந்தாலும் கூட ஆண் பெண் இருவருமே குழந்தைகள் முன்னாடி ட்ரெஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். குழந்தைக்கு ஒரு வயது ஆகும்போதே அனைத்து விஷயங்களும் தெரியும். ஒரு வயதுல இருந்து குழந்தையின் முன்பு ட்ரெஸ் போடுறத கண்டிப்பாக, dress change பண்ணுறதை கண்டிப்பாக தவிர்க்கணும். வெளிநாடுகளோட கலாச்சாரம் வேறு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற குழந்தைகளுக்கு உடைங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் நம்ம நாட்டு குழந்தைகள் அப்படி வளர்க்கப்படலை, சமூகமும் அது மாதிரி மாறலை. அப்படிங்கும்போது நாம் தான் குழந்தைகள் முன்னாடி ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். உடை மாற்றும் போது நம்ம பார்க்குற குழந்தைகளோட மனசுல அதிர்ச்சி ஏற்படும். அவற்றை வந்து அவங்களால காட்ட தெரியாது. அப்படியே தொடரும் போது அவங்க வந்து பாலியல் குழப்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. குழந்தைகள் தன்னை சுற்றி நடக்கிற சூழல்ல இருந்து தான் பெரும்பாலான விஷயங்களை கத்துக்கிறாங்க. குழந்தைகளுக்கு நம்ம கற்றுத்தர விஷயங்களோட ரோல் மாடலாம் பேரண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க. இதை ஒவ்வொரு பெற்றோரும் மனசுல வச்சுக்கணும். குளிக்கிறது, ட்ரெஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோரோட தனிமையை குழந்தைகளுக்கு மிக சின்ன வயதிலிருந்து புரிய வைக்கணும். வீட்டில் இருக்கும்போது ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பெற்றோரான ஆண் பெண் இருவருமே குழந்தைகள் முகம் சுளிக்கிறபடியாக உடை உடுத்தக்கூடாது. எந்த சூழலிலும் கண்ணியமாக உடை உடுத்தணும். மற்றவங்களோட மனசுல உறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி உடை உடுத்துவது குழந்தைகளுக்கு ஒரு தவறானதுன்னு முன்னுதாரணமாக தான் இருக்கும். நம்ம நல்ல பேரண்ட்ஸாக இருப்போம், நம்ம குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்ப்போம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.